100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் முடிவதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பு, சனி பகவானின் நிலை, குரு பகவானின் மாற்றத்தை பொறுத்து என்ன நடக்கப் போகின்றது, குடும்பத்தின் நிலை, பொருளாதார நிலை, பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பற்றியும் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ட்டும் தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ராசிநாதன் உங்களுக்கு மிக பெரும் பலத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். இதனால கொடுத்த வாக்கையெல்லாம் நிறைவேற்ற போறீங்க. பல நல்ல காரியங்கள் உங்களுடைய வீட்டில் நடக்கப் போகின்றது. குடும்ப ஒற்றுமையும் அதிகரிச்சிட்டும். அடுத்தடுத்து பல நல்ல காரியங்கள் நடைபெறுவதோட பொருளாதார வளர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ராகு பகவானும் குரு பகவானும் சேர்ந்து உங்களுக்கு பல நல்ல சம்பவங்களை கொடுக்க காத்திருக்கின்றனர். பல நல்ல விஷயங்களை செய்ய காத்து கொண்டிருக்கின்றனர். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான சூழலை உருவாக்கப் போகின்றனர். தங்களுக்கோ தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ திருமண வயதடைந்த தங்களுடைய பிள்ளைகளுக்கோ வரன் பார்த்து கொண்டிருந்தால் அந்த காரியமெல்லாம் நல்லபடியாக முடிந்தேறும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகிவிடும். வீடு கட்ட வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நினைத்தவர்களுக்கு அது நிச்சயம் கைகூடி வரும். சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்று கூட இதை சொல்லலாம். சனி பகவான் வக்கர நிலையில இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சகோதர ஒற்றுமை அப்படின்றது கொஞ்சம் குறைய அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. உடன் பிறப்புகள் உங்களுடைய குணத்தை அறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. உத்தியோகத்துல சில பிரச்சனைகள் தலை தூக்கலாம். வேலை பளு கூடலாம். மேலதிகாரிகள் உங்கள் மீது கூடுதல் பொறுப்புகளை சுமத்தவும் நேரிடலாம். கொடுக்கல் வாங்கல்ல சில பாக்கிகள் மனதை உறுத்தி கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார யோகம் உண்டாகிடும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் வரும்போது படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து சேரும் காலம்னு சொல்லலாம். ஆன்மீக சிந்தனை அதிகரிச்சிட்டும் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர நினைப்பீங்க. அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார் உங்களுக்கு சுக்கிர பகவான். சொத்து விற்பனையும் அதன் மூலம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபமும் கிடைச்சிட்டும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைச்சிட்டும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு முயற்சி பலன் கொடுக்கும்.
உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் நிச்சயம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். மாணவ மாணவியர்கள் சிறப்பான பலன்களை பெற போறீங்க. நீண்ட கால திட்டங்களும் லட்சியங்களும் நிறைவேறிட்டும். கௌரவ பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரும். மனதிற்கு மகிழ்ச்சி தரும் இனிய சம்பவங்கள் நடைபெறப் போகின்றது. உற்றார் உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உள்நாட்டு பணம் வெளிநாட்டு பணம் உங்களுடைய கையில தாராளமாக புழங்கக்கூடிய யோகம் இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். லௌகீக உலகில் அனுபவிக்க வேண்டிய அனைத்து இன்பங்களும் உங்களை வந்து சேரும். எதிர்பாராத அதிர்ஷ்டமான யோகங்களும் உண்டாகப் போகின்றது. அரசு வேலை, வெளிநாட்டு வேலை முயற்சி இதெல்லாம் வெற்றியில முடியும். அனைத்து பிரிவினருக்கும் அவரவருடைய தேவைக்கு ஏற்றார் போல ஆதரவு கிடைத்துவிடும். திருமணம், குழந்தை பேறு, வீடு, வாகன யோகம், பொன் பொருள் சேர்க்கை என்று பல பாக்கிய பலன்களை குரு பகவான் கொடுப்பார். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு அதிகரித்துவிடும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையோட சம்பள உயர்வும் கிடைத்துவிடும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய பணி மாற்றம் கிடைத்துவிடும். நோய் தீரும் காலமும் வந்துவிட்டது. வழக்குகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்களும் குறைந்துவிடும். ஆயுள் சார்ந்த பயமும் விலகிவிடும். உடம்பும் மனதும் புத்துணர்ச்சி அடையும் என்று 100% உறுதியாக சொல்லலாம். சனி பகவானினுடைய நிலை காரணமாக சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைச்சிட்டும். சிறிய முயற்சியில் பெரிய தடைகளெல்லாம் அகன்றுவிடும். பலருக்கு வெளிநாட்டு வாழ்க்கையால இழந்த இன்பங்கள் மேலும் வீட்டிலையும் வேலை செய்யும் இடத்துலையும் உங்களுடைய திறமைக்கு பாராட்டும் நல்ல மதிப்பும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை காக்க வேண்டுமென்றால் முழு உடல் பரிசோதனையை இந்த மாதத்துல செய்யுங்க. குறைந்த வட்டிக்கு நீண்ட கால தவணையில் நிச்சயம் கடனும் கிடைத்துவிடும் என்பதை சொல்ல வேண்டும். பிறருக்கு பரிதாபப்பட்டு ஜாமீன்லாம் போட்டீங்க அப்படின்னா ஜாமீன் கையெழுத்து எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்படும். பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். காப்பாற்ற முடியாது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். லாபஸ்தானத்துல சனி பகவான் வந்து அமரும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட பண வருவாய் பல இடங்கள்ல இருந்தும் வரும். தொழிலில் மட்டும் அகலக்கால் வச்சிடாதீங்க. பேராசையின் காரணமாக தவறான செயலில் ஈடுபடாத வரை ராகு கேதுக்களால பெரிய பாதிப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. மனதில் நிரம்பி வழிந்த துக்கங்கள் எல்லாம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் விலகிவிடும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் போன்ற நல்ல விதமான மாற்றங்களும் ஏற்பட்டுவிடும். தொழில் முன்னேற்றம், வியாபார அபிவிருத்தி, எடுத்த காரியத்தில் வெற்றி போன்ற பல நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம் அதிகரித்துவிடும். வேலை பளுவும் அலைச்சலும் கொஞ்சம் அதிகரிக்கலாம். உங்களுடைய புதிய நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். விலகி சென்ற நண்பர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். திருமண தடை அகன்று தகுதியான வரன்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டும். அது மட்டுமல்ல, பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் விரைவில் உங்களுக்கு ஏற்ற பலன்கள் கிடைச்சிட்டும். தலைமை பதவி தேடி வரும். உயர்கல்வியில நன்மை உண்டாகும். கல்லூரி அரியர்ஸ் பாடத்தை எழுதி முடிக்க ஏற்ற காலம் இந்த காலம். அதாவது இந்த காலத்தில் நீங்கள் படிப்பதை வைத்து அரியர்ஸை கிளியர் செய்து விடுவீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை என்ற நிலை உங்களுக்கு இல்லை. மூத்த சகோதர சகோதரியால் ஆதாயம் உண்டாகிவிடும். விவசாய நிலத்தில் கிணறு வெட்ட, போரிங் போட நல்ல ஊற்று கிடைக்கும். அண்டை அயலாருடன் ஏற்பட்ட மனபேதம் சீராகிவிடும். பருவ வயதினருக்கு சுற்றுலா சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு கடல் கடந்து வேலை செய்யும் யோகமும் உண்டாகிவிடும். உடன் பிறந்தோர் நட்பும் நல்லுறவும் ஏற்பட்டும். தம்பதிகளுக்குள்ளார மகிழ்ச்சி அதிகரித்திடும். குடும்பத்தில் சுப மங்கள விரய செலவுகள் உண்டாகும். சுப கடன் வாங்கி பூமி, வீடு, வாகன வசதிகளை நிச்சயம் பெருக்கிக் கொள்வீர்கள். தினமும் கருடாழ்வாரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபடலாம். சாதிக்கும் எண்ணம் அதிகமாகிடும். புண்ணிய பலன்கள் கிடைத்திடும். இந்த காலகட்டங்களில் மன வலிமை அதிகரிச்சிட்டும். பிள்ளைகளின் திருமணத்திற்கு நாள் குறிக்கலாம். வீடு கிரக பிரவேசத்திற்கு தயாராவீங்க. சுப செலவிற்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண உதவி கிடைச்சிட்டும். தனியார் அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் சிறப்பு சலுகைகளும் கிடைக்கும் காலகட்டம் இது. தாய் அன்பும் தாய் வழி உறவினர்களின் ஆதரவும் உங்களுடைய மனதிற்கு நிச்சயம் மகிழ்ச்சியை கொடுக்கும். மூதாதையர் சொத்தில் அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகிவிடும். சமூக தொண்டு செய்யும் ஆர்வம் உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் கிடைச்சிடும். சிலர் ஊர் மாற்றம் அல்லது வீடு மாற்றம் செய்யலாம். வயது முதிர்ந்த பெண்கள் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். அடமானத்தில் இருந்த நகைகள் மீட்கப்படும். புதிய அணிகலன்கள், அழகு ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிச்சிட்டும். சிவனுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியான சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். பெரிய தொகையை கடன் பெற்று அதன் மூலமாக தொழிலை விரிவுபடுத்தி சாதனை படைப்பீங்க. வெளிநாட்டு வணிகம், உணவுப் பொருள், ரியல் எஸ்டேட் தொடர்பான தொழில் நல்ல பலனை தரும். வட்டி தொழில், சீட்டு கம்பெனி, ஏலச்சீட்டு, பைனான்ஸ் போன்று பெரிய அளவில் பணம் புரளும் தொழிலில் இருப்பவர்களுக்கு கொடுத்த பணம் வசூலாவதில் சில தடைகள் ஏற்படும். முறையற்ற ஆவணங்களால் வம்பு வழக்கு, கட்ட பஞ்சாயத்து ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. மற்ற வகையில் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக வெற்றிலை பாக்குடன் மஞ்சள் நிற மைசூர் பாக்கு, ஜாங்கிரி எல்லாம் வைத்து குல தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி வந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக மாறி அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும். கடன் தொல்லைகளிலும் இருந்தும் நீங்கள் நீங்கி விடலாம் என்பதையும் உறுதியாக சொல்லலாம்.
மற்ற ராசிக்காரர்களை விட சிறப்பான பலன்களை பெறப்போகின்றீர்கள். குரு பகவான் சனி பகவான் பக்க பலமாக இருப்பதைப் போலவே ராகு கேது பகவான்களும் பல நன்மைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகின்றது. வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளையும் வெற்றியை பார்க்க போறீங்க. யார் என்ன சொல்லியும் கேட்காம தங்களுடைய ஆலோசனை, அதாவது தான் செய்கிறது தான் சரி அப்படின்றத மிக தீவிரமாக செய்பவர்கள், அதில் வெற்றியை பார்ப்பவர்கள் தான் நீங்கள். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் வெற்றியை பார்ப்பீங்க அப்படின்றதுனால பெரிய முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பண வரவு சிறப்பாக இருக்கே அப்படின்றதுனால தாராளமாக செலவு செய்து விடாதீர்கள், சேமிக்கவும் பழகி கொள்ளுங்கள். மற்ற ராசிக்காரர்கள் எல்லாம் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ போகிறீங்க. குடும்ப முன்னேற்றத்திற்காக பாடுபட போகிறீங்க. அந்த முன்னேற்றத்தை கண்கூடா பார்க்க போகிறீங்க. இந்த காலகட்டம் ஒரு அமோக காலகட்டம், அற்புத காலகட்டம், அதிர்ஷ்ட காலகட்டம் என்று 100% உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம் பக்க பலமாக இருந்து அனைத்து தடை தாமதங்களை ஒதுக்கி தள்ளப் போகிறார்கள். எதிரியே இல்லாத ஒரு நிலையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாகப் போகின்றது என்று உறுதியாக சொல்லலாம்.
என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.